ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே மொழி முதல் எழுத்துக்கள், மொழி இறுதி எழுத்துக்கள் பார்த்தாச்சு. இப்போது மொழி இடையில் வரும் எழுத்துக்கள் பற்றி பார்க்கலாம். மொழி இடையில் வரும் எழுத்துக்கள் மெய்யெழுத்துக்கள் 18ம் சொல்லின் இடையில் வரும். உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் இடையில் வரும். ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும். முன்னாடி நம்ம பார்க்கல ஆயுத எழுத்து, இப்போ கிளியராக சொல்கிறேன். ஆயுத எழுத்து வந்து சொல்லின் முதலிலும் வராது, சொல்லின் இறுதியிலும் வராது. ஆயுத எழுத்து வந்து எப்போவுமே ஒன் மேன் ஆர்மி தான். எப்போவுமே ஆயுத எழுத்து சொல்லின் இடையில் மட்டுமே வரும், வேற எங்கேயுமே வராது ஆயுத எழுத்து. இப்போ அளபடை எழுத்துக்களில் உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஏற்கனவே நம்ம மொழி இறுதி எழுத்துக்களில் அளபடையில் உயிரெழுத்து இறுதியிலும் வரும்னு பார்த்தோம். எப்போ அளபடையில் மட்டுமே சொல்லின் இறுதியில் உயிரெழுத்துக்கள் வரும். அதே மாதிரி அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையிலும் வரும். எக்ஸாம்பிள் பாருங்க, தொழார். இங்கே பாருங்க, இது வந்து என்னது உயிரெழுத்து, அ ஆ இ இதெல்லாம் வந்து உயிரெழுத்து இடையில வந்திருக்கு பாருங்க. இது வந்து அளபடை எழுத்து. அளபடையில் மட்டுமே உயிரெழுத்துக்கள் சொல்லின் இடையில் வரும். ஓகே, thank you friends. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.